இது Popcorn. நான் சிவராமன், உடன் பொதுநல மருத்துவர் டாக்டர் எம் விஜயகுமார் எம்டி அவர்கள். வணக்கம் டாக்டர். டாக்டர், இந்த HEART ATTACK பற்றி பல விதமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்குங்க. முத கேள்வி, HEART ATTACK னா என்னங்க டாக்டர்?
HEART ATTACK நம்ம தமிழ்ல மாரடைப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது இதயத்திற்கு ஆக்சிஜன் கிடைக்காத பொழுது இதய தசைகள் சேதமடைகிறது. இதனால் இதை தான் நம்ம வந்து மாரடைப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது இதயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளா நான் சொல்லணும் அப்படின்னா, இதயத்தை வந்து ஒரு மோட்டரா நம்ம சித்தரிச்சுக்குவோம். அந்த மோட்டர் ஓடுறதுக்காக நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஒன்று டீசல், இன்னொன்று மின்சாரம். ஸோ இந்த மின்சாரத்தை இதய திசுக்கள் தானாவே உருவாக்கி கொள்ளும். அந்த டீசலுக்கு பதிலா கொரோனரி தமனிகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஹார்ட்டுக்கு வந்து பிளட் சப்ளை பண்றது கொரோனரி தமனிகள். ஸோ அதன் மூலம் தான் ரத்தம் வந்து இதயம் இயங்குவதற்காக நம்ம வந்து படைத்திருக்குது. ஸோ இந்த கொரோனரி தமனிகள்ல ஒன்று உருகும் பொழுதோ அல்லது அடைபடும் பொழுதோ இதயத்திற்கான ஆக்சிஜன் தடைபடுகிறது. ஸோ அந்த நேரத்துல வர்றதுதான் நம்ம வந்து மாரடைப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஓகேங்க டாக்டர். இது வந்து பாரம்பரியமா வருமா?
அது வந்து பாரம்பரியம்ன்றது வந்து பரம்பரை நோய்கள்லயே இது ஒன்னா இருக்குங்க. அது இல்லாம ஜெனட்டிக்கல் ஜெனடிக்ஸ்ன்றது வந்து இப்ப மரபியல் வந்து மாறிக்கொண்டே வருது. அந்த மாறிக்கொண்டே வரனால மரபியலும் இது ஒரு காரணம்.
வயது, ஜெண்டர், அதாவது பாலினம் ஏதேனும் வேறுபாடு இருக்குங்களா?
நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா காலங்கள்ல வந்து வயதானவர்களுக்கு மட்டும்தான் வந்து மாரடைப்பு இருந்தது. இப்பொழுது இருக்கிற காரணிகள் வந்து இப்ப நமக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்துருச்சுங்க. அனைத்து வயதிற்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கான காரணங்கள் வந்து இந்த நமக்கு உணவு முறை வந்து மாறிடுச்சு, உடற்பயிற்சி செய்வது குறைந்து விட்டது, புகைப்பிடிக்கிறது வந்து அதிகமாயிருச்சு, அப்புறம் வேலை செய்ய வேலை பளு வந்து எல்லாத்துக்குமே குறைஞ்சு செடன்டரி ஒர்க்குன்னு சொல்றேன் சார், எல்லாரும் அமர்ந்திருக்கிற இடத்துலயே வேலை செய்யும் மாறும் வாழ்க்கை முறை மாறிடுச்சு. இவை எல்லாமே வந்து முக்கியமான ஆபத்துக்கான காரணிகள். அது இல்லாம கட்டுப்படுத்தக்கூடிய நோய்கள்லாம் இருக்கு பாருங்க, உடல் பருமன், நீரிழிவு நோய், அதிக கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தம், இது எல்லாமே வந்து கட்டுப்படுத்தாத நிலை அடையும் பொழுது மாரடைப்பிற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இந்த நீரிழிவுன்னு சொல்ற டயபெட்டிக், பிரஷர் ரெண்டுமே கண்டிப்பா HEART ATTACK கொண்டு போயிருங்களா?
கட்டுப்படுத்தாத நீரிழிவு நோயும் கட்டுப்படுத்தாத உயர் ரத்த அழுத்தமும் கண்டிப்பாக மாரடைப்பை கொண்டு செல்லும்.
இந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த போதைப் பொருள், மது அருந்துதெல்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமா இளைய சமுதாயத்திட்ட போய்கிட்டு இருக்குங்க. இந்த பழக்கங்கள் வந்து HEART ATTACK லீட் பண்ணுங்களா?
அதாவது போதை பொருள்கள்ல வந்துங்க நம்ம நாட்டுல வந்து இருக்கும் எளிதாக கிடைக்கும் போதை வந்து கஞ்சா மற்றும் சில மருந்துகள். இந்த மருந்துகள்னால வந்து இருதய பாதிப்பு மிக குறைவு. ஆனால் கண்டிப்பாக மது அருந்துவது வந்து அளவுடன் அருந்தினால் அது வந்து இருதயத்தை பாதிக்காது. அளவுக்கு மீறினால் கண்டிப்பாக பாதிக்கும்.
மது அருந்த ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அளவுக்கு அதிகமா போறதுங்கிறது ஒரு பழக்கமாயிருது இல்லைங்க.
நம் மேலை நாடுகள்ல வந்து ஒரு சிக்ஸ்டி எம்எல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிக்ஸ்டி எம்எல் அவங்க ஒரு ரேஞ்ச் வச்சுக்குவாங்க. அதை மட்டும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு அவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பாதிப்பு மிகவும் குறை. ஏன்னா குறைந்த வகையான மது கொரோனரி தமனியை வந்து விரிவடைய செய்யும். அதனால வந்து அந்த அளவை மீறினோம்னா திருப்பி சுருங்க, டபுள் சைடு வெப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அளவா குடிக்கிறது எந்த பாதிப்பு இல்லை.
ஒருத்தருக்கு வந்து HEART ATTACK ஏற்பட்டுருச்சுங்கிறது அவராலேயே உணர்ந்து கொள்ள முடியுங்களா?
HEART ATTACK கண்டிப்பாக வந்து அவங்களால உணர முடியும். அதாவது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்பு வலி அப்படின்றதோட மார்பு வந்து யாரோ ஒருத்தர் அழு அழுத்துவது போல ஒரு தோற்றம் வந்து அந்த மார்பு வலியும் இடது கையில வந்து சில நிறைய பேர்த்துக்கு வந்து வலி வந்துடும். அது இல்லாம கழுத்து பகுதி, வயிற்றின் மேல் பகுதி, முதுகு பகுதி, இந்த இடத்துல எல்லாமே வலி. இந்த வலியுடன் கூடிய மார்பு வலி, மார்பு அழுத்தம் கண்டிப்பாக மாரடைப்புக்கான அறிகுறியாகும்.
ஆனா நீங்க சொல்ற அறிகுறி வந்தா அது மாரடைப்பு தான் லீட் பண்ணும்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி அறிகுறிகள் வரப்ப ஒரு மருத்துவரை நாடி அவர் வந்து வந்து நம்ம மாரடைப்பு இருக்குதா இல்லையா என்பதை அறிந்து அதற்கு பின்னாடி வந்து அதற்கான மருந்துகள் எடுத்துக்கொள்வது நல்லது.
பெண்களுக்கு வேறு வகையான அறிகுறி எல்லாம் தோணுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்களே.
பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இதே தான் காரணம். அதாவது மாதவிடாய் நடக்கும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அதாவது அது ஹார்மோன் பாதுகாப்பு இருப்பதாக கண்டிப்பாக அவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அவர்களுக்கு வேறு காரணங்களாலும் வரலாம். அதனால் ஆண்கள் பெண்கள் என்று வித்தியாசம் வந்து கிடையாது.
இப்ப நெஞ்சு வலின்னு சொல்றது மாரடைப்பு தாங்களா?
இப்ப நெஞ்சு வலி அப்படின்னு சொல்றது வந்து நெஞ்சு வலிக்கு முன்னாடி நிலை ஒண்ணு இருக்குங்க. அதாவது ஸ்டேபிள் ஆஞ்சைனா, அது அன்ஸ்டேபிள் ஆஞ்சைனா, அதாவது நிலையான ஆஞ்சைனா. ஆஞ்சைனான்றது நெஞ்சு வலி தாங்க. அதுல வந்து நமக்கு சாதாரணமா ஒரு கடினமான வேலை செய்யும் பொழுது ஏற்படுவதற்கான நெஞ்சு வலி அன்ஸ்டேபிள் ஆஞ்சைனா. ஸ்டேபிள் ஆஞ்சைனா அதாவது நிலையான ஆஞ்சைனா அப்படின்றது என்னன்னா, நம்ம பிசிக்கல் ஆக்ட் நார்மலா நம்ம வீட்டுல படுத்திருக்கப்போ இல்ல ஒரு பாத்ரூம் போறப்பயோ ஒரு நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஸ்டேபிள் ஆஞ்சைனா. இது இது வந்து இதயம் வந்து அந்த நேரத்துல சேதம் ஏற்படாது, அதற்கு முன்னாடி உள்ள நிலை. இந்த நிலையிலேயே நம்ம மருத்துவரை அணுகி அவரிடம் வந்து பரிந்துரையின் பேர்ல நம்ம மருந்து சாப்பிட்டோம்னா நமக்கு இதய சேதத்திலிருந்து தடுத்துக் கொள்ளலாம்.
திடீர்னு HEART ATTACK வருங்களா?
கண்டிப்பாக திடீர்னு வந்து HEART ATTACK வருங்க. ஏன்னா இதயத்துக்கு வந்து நம்ம தார கொரோனரி ஹார்ட் தமனின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இது மூன்று உள்ளது, மூன்று செவர் சுவர்கள்னு சொல்றதுங்க. அதாவது இருதயத்தின் மேல் பக்கம், இருதயத்தின் அடிப்பக்கம், இருதயத்தின் பக்கவாட்டு, இந்த மூன்று பகுதிக்கும் வந்து மூன்று தமனிகள் வந்து ரத்தம் ரத்தம் வந்து சப்ளை பண்ணுங்க. அந்த மூணுமே முதலில் குறுகி பின்னர் முழுவதுமாக அடைப்பு ஏற்பட்டால் உடனடியான மரணம் ஏற்படும்.
இப்ப மார்பு வலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது டாலரபிளா இன்டாலரபிளான்னு நம்மளே டிசைட் பண்ணலாங்களா, இல்ல ஆளுக்கு ஆள் மாறுபடும்?
அதாவது வலியோட த்ரெஷ்ஹோல்டுன்னு சொல்றாங்க. ஒரு வலி வந்து ஒருத்தருக்கு வந்து சாதாரண வலி வந்து அதிகமா உணரப்படுவாங்க. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வலி வந்து லேசான வலியா உணரப்படும். அதனால பெயினை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. மேலும் நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு அந்த நரம்புகள் வந்து பாதிப்பு. அதனால நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு வந்து வலியே தெரியாது, நெஞ்சு வலியே தெரியாது. ஸோ அது சைலண்ட் HEART ATTACK சொல்றது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டுங்க.
வலி வந்த உடனே உடனே டாக்டர் கிட்ட போகணுமா, அல்லது கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட்டு போலாங்களா?
நம்ம முன்னாடி சொன்ன காரணிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த காரணிகள் உள்ளவங்க எல்லாம் உடனே ஒரு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரத்துக்குள்ள மருத்துவரை அணுகி அவங்களுக்கு மாரடைப்பா இல்லையா என்பதை உறுதி செய்த பின் தான் மற்ற வேலைக்கு போகணுங்க. மொதல் இருக்கிற மூணு மணி நேரம் வந்து ரொம்ப முக்கியமான நேரம். அந்த நேரத்துல வந்து அந்த அடைப்பையோ இல்ல குறுகல் குறுகி உள்ள இடத்தையோ விரிவு செய்வதற்கான வசதிகள் மருத்துவமனையில உண்டு. அப்படிதான் இதயத்தோட சேதத்தை வந்து குறைக்கலாம், இல்லாட்டி இல்லாமலே செஞ்சிடலாம்.
இந்த உயர்ந்த மாரடைப்பு, உயர்வு அல்லாத மாரடைப்புன்னுலாம் சொல்றாங்களே, எஸ்டி உயர்ந்த,
அது வந்து நமக்கு குறுகிய காலங்கள்ல இரண்டு வகையா மாரடைப்பை வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது ஸ்டெமி அண்ட் என்ஸ்டெமின்னு சொல்றது. அதாவது தமிழ்ல சொன்னோம்னா எஸ்டி உயர்ந்த மாரடைப்பு, எஸ்டி உயர்வு இல்லாத மாரடைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எஸ்டி உயர்ந்த மாரடைப்பு அப்படின்றது என்னன்ற, இது வந்து நம்ம மின்னியல்ல இசிஜி எடுப்போம், அதுல இருக்கிற ஒரு மார்க்கருங்க அது. அந்த எஸ்டி உயர்ந்த மாரடைப்புக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அதாவது விரைவா தயல தலையீடு செய்யணும், அதாவது மருத்துவரை வந்து உடனே அணுக வேண்டும் அப்படின்றது தான் அதோட இது. ஏன்னா அந்த தமனிகள் முழுமையான அடைப்பு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்ப எஸ்டி உயர்வு இல்லாத மாரடைப்புன்னா குறுகி இருக்குது, இன்னும் வந்து கம்ப்ளீட்டா பிளாக் ஆகல, குறுகி இருக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் பிளட் சப்ளை வந்து போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுதான் அது ரெண்டு வித்தியாசம்.
இந்த மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டவங்க, பயப்படுறவங்க, பரவசம் அடையிறவங்க, இவங்களுக்கெல்லாம் HEART ATTACK possibility எப்படிங்க?
இந்த எமோஷனல் ஃபேக்டர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவசர காலம், துரித காலங்க. இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுமே வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் காலம். அதோட அவங்க எல்லாமே நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் என்ற ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அது தோல்வியை வந்து ஒத்துக்கொள்ளும் மனப்பான்மை வந்து அவங்களுக்கு ரொம்ப குறைஞ்சு. இவை அனைத்து உணர்ச்சிகளும் உடல்ல இருக்க ஹார்மோன்ல தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. உடல்ல இருக்கிற அட்ரினலின் அதிகமா சுரக்கும், உடல்ல இருக்கிற கார்டிசால் அப்படின்ற ஹார்மோன் வந்து அதிகமா சுரக்கும். இந்த இரண்டு ஹார்மோன்களுமே ரத்த குழாய்களை வந்து சுருங்க செய்யும், அதாவது விரிவடைய விடாது. ஸோ ரத்த குழாய் சுருங்குறப்ப நமக்கு இதயத்துக்கு பளு அதிகமாகும். அந்த நேரத்துல HEART ATTACK உண்டான வாய்ப்பு உண்டு.
ஒரு காரணம் சொன்னீங்க, உணவு முறை பற்றியும் உடற்பயிற்சியும் பற்றியும். சரியான உணவு முறையும் சரியான உடற்பயிற்சியும் இருந்தா ஹார்ட் அட்டாக்கை தள்ளி போடலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க நார்ச்சத்து அதிகமான உணவுப் பொருள்களும் உடற்பயிற்சியை பத்தி வேணா இன்னும் நிறைய இருக்குங்க. நிறைய இது வந்து மாறி மாறி வந்துட்டே இருக்கு. இப்ப கடைசியா சொன்னது ஆறு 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 அப்படின்றது இந்த எண் தான் ரொம்ப முக்கியம். காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், காலையில அறுபது நிமிஷம் நடக்கணும். இந்த அறுபது நிமிஷத்தை பிரிச்சு காலையில முப்பது சாயந்தரம் முப்பதாவும் பண்ணலாம். இந்த நடைப்பயிற்சிக்கு முன்னாடி ஆறு நிமிஷம் ஸ்ட்ரெச்சிங் சொல்லுவாங்க, சிறு உடற்பயிற்சிகள் செய்யணும். ஸோ இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா நம்ம வந்து மாரடைப்பு வரதை தள்ளி வைக்கலாம்.
நுட்பமான எளிய மனிதருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில சொன்னீங்க. இந்த இதயம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். இன்னும் நிறைய பேசுவோம் டாக்டர். நன்றிங்க.